ஓம் அழுக்கு சுவாமிகள் திருவடிகளே சரணம். நவ கிரகங்களிலே சுப கிரகமாக போற்றப்படக்கூடிய குரு பகவான் வரக்கூடிய ஐப்பசி மாதம் 30ஆம் நாள் 15/11/2020 ஞாயிற்றுக்கிழமை அன்று இரவு தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பிரவேசமாகிறார். இந்த குருவனுடைய பயிற்சியானது சிம்ம ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை இந்த ஓராண்டு தர இருக்கிறதுங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். மக நட்சத்திரத்துல 4 பாதங்கள், பூர நட்சத்திரத்துல 4 பாதங்கள், உத்தர நட்சத்திரத்துல 1ஆம் பாதம்னு சொல்லி சிம்ம ராசியில பிறந்த அன்பர்கள் இயற்கையாகவே சூரியனுடைய ஆகர்ஷண சக்தி நிறைந்தவர்களாக இருக்கிறாங்க. ராஜ கிரகமாக போற்றப்படக்கூடிய ஆன்மா காரகன் என்று போற்றப்படக்கூடிய சூரிய பகவானுடைய அதிபத்தியத்தில் பிறந்திருக்கக்கூடிய நீங்கள் ஆன்ம பலம் உடையவர்களாக இருப்பீங்க. விடாமுயற்சியும் தன்னம்பிக்கையும் கம்பீரமான தோற்றமும் உடையவர்களாக இருப்பீங்க. துன்பத்தை கண்டு துவளாத மனம் உடையவர்களாகவும் எதிரிகளை கண்டு அஞ்சாத குணமுள்ளவர்களாகவும் இருக்கக்கூடியவர்கள். பொன்னையும் பொருளையும் விட புகழையே விரும்பக்கூடியவர்கள். எந்த எதிர்ப்பையும் சமாளித்து வெற்றி பெறக்கூடிய பேராற்றல் பெற்றவர்கள். தலைமை பண்பு மிக்கவர்கள், அதிகாரம் மிக்கவர்கள். இப்படிப்பட்ட சிறப்புகளை எல்லாம் தரக்கூடிய சூரியனுடைய ஆகர்ஷண சக்தி நிறைந்த சிம்மராசி அன்பர்களே, இந்த ஆண்டு நடைபெற இருக்கக்கூடிய குரு பயிற்சியிலே குரு பகவான் 6ஆம் இடம்னு சொல்லக்கூடிய ருணகலரோக சத்ருஸ்தானத்திற்கு வந்து மறைகிறார். குரு மறைகிறாரேன்னு வேதனைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மறைந்த குரு நிறைந்த நிதின்னு ஒரு விதி உண்டு. குருவனுடைய ஸ்தான பலத்தை விட குருவனுடைய பார்வை பலம்ங்கிறது எப்பவும் மிகுதியாக இருக்கும். அதனாலே 6ஆம் இடத்துல குரு பகவான் நீசமடைகிறாருங்கிற கவலை வேண்டாம். குருவனுடைய பார்வை பதியக்கூடிய இடங்கள்னு பார்த்தோம்னா குடும்ப தன வாக்குஸ்தானத்தை குரு பார்க்கிறார். குருவனுடைய பார்வை தனஸ்தானத்தின் மேலே விழுகிறதுனால தொழில் ரீதியில வியாபாரத்துல எந்த விதமான தொய்வும் வராது. தொழிலில் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள், செய்யக்கூடிய தொழிலில் பெரிய முன்னேற்றங்களை அடையக்கூடிய வாய்ப்புகள் வரும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்கள் பலருக்கும் இடமாற்றம் ஏற்படுவதற்கான ஒரு வாய்ப்பு இந்த நேரத்தில் நிகழ இருக்கிறது. பலருக்கும் ஊர் விட்டு வெளியூர் போகக்கூடிய வாய்ப்புகளும் வீடு மாறுவதற்கான வாய்ப்புகளும் தொழிலில் மாற்றங்களை தரக்கூடிய ஏதோ ஒரு மாற்றத்தை தரக்கூடிய மாதிரி சிம்மராசி அன்பர்களுக்கு குருவனுடைய சஞ்சாரம் இருக்கு. இந்த மாற்றங்கள் எல்லாம் ஏப்ரல் மாதம் 10ஆம் தேதி வரையில தான் இருக்கு. அதுக்கு பிறகு குரு பகவான் அதிசாரம்னு சொல்லி கும்பராசிக்கு பிரவேசிக்கிறார். ஏப்ரல் 10ஆம் தேதியிலிருந்து 9வது மாதம் செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி வரை 5 மாத காலம் குரு பகவான் கும்பராசியில இருக்கக்கூடிய காலகட்டம் சிம்மராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய சிறப்புகளை தர இருக்கிறது. 15/11/2020 முதல் 10/4/2021 வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டம் வாகனத்தினால ஏதாவது இடைஞ்சல்கள் வருவதற்கான வாய்ப்புள்ளது. அதனால வண்டி வாகனத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வாகனத்தையவே தொழிலாக செய்து கொண்டிருக்கக்கூடியவர்கள், அலைந்து செய்யக்கூடிய தொழில் செய்யக்கூடியவர்கள் அதிக கவனத்தோடு இருக்க வேண்டிய காலம் இது. உடல் ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை செலுத்த வேண்டிய ஒரு காலமாக ஏப்ரல் மாதம் 10ஆம் தேதி வரைக்கும் உள்ள காலம் இருக்கிறதுனால மிகுந்த எச்சரிக்கையோடையும் கவனத்தோடையும் இருக்கணும். ஏப்ரல் மாதம் 10ஆம் தேதியிலிருந்து குரு பகவான் அதிசாரமாக கும்பராசியில சஞ்சரிக்கிற காரணத்தினால தடைபட்டு வந்த இது நாள் வரை தடைபட்டு வந்த திருமணம் உள்ளிட்ட சுப காரியங்கள் வீட்டில் அமைவதற்கான வாய்ப்பு வரும். சொத்து சுகங்களை வாங்கக்கூடிய சுப செலவுகளை செய்யக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு சிம்மராசி அன்பர்களுக்கு வரும். 10ஆம் இடம்னு சொல்லக்கூடிய காரியஸ்தானத்தில் ராகு கேதுக்களினுடைய சஞ்சாரம் இருக்கிறதுனால பல காலம் பணி செய்த இடத்திலிருந்து நிற்க வேண்டிய சூழ்நிலைகள் வந்திருக்கலாம். இந்த குருவனுடைய பெயர்ச்சியினாலே 10ஆம் இடம்னு சொல்லக்கூடிய ஜீவனஸ்தானத்தை குரு பார்க்கிறதுனால மீண்டும் பலருக்கும் பணி அமையக்கூடிய வாய்ப்புகள் வந்து சேரும். தொழில் ரீதியில் இருந்த தடைகளெல்லாம் மாறி பொருளாதாரத்திலையும் தொழில் முன்னேற்றத்திலையும் நமக்கு ஒரு நம்பிக்கையை தரக்கூடிய ஒரு காலமாக இந்த குரு பயிற்சி காலங்கிறது இருக்குங்கிறத நாம் உறுதியாக நம்பலாம். ஞாயிற்றுக்கிழமை நாட்களில் சூரிய பகவானை நமஸ்காரம் செய்து கோதுமை தானம் செய்கிறதுங்கிறது ஒரு புண்ணியமான பலனை கொண்டு வந்து சேர்க்கும். சோமவார விரதம் இருந்து சிவபெருமானை வில்வ தளத்தினால் அர்ச்சனை செய்துட்டு வர்றதுங்கிறது சிம்ம ராசி அன்பர்களுக்கு பலவிதமான சிறப்புகளையும் தருங்கிறது சொல்லி, நீங்கள் எடுக்கக்கூடிய எல்லா முயற்சிகளிலும் குரு பகவானுடைய அருள் துணை நின்று மிகப்பெரிய வெற்றியையும் புகழையும் அடைய வேணும். தடைபட்டு வந்த சுப காரியங்கள் மிக விரைவிலே நடைபெற வேணும். மகிழ்ச்சியும் மனநிறைவுமான வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்க வேண்டும்னு சொல்லி எல்லாம் வல்ல குரு பகவானை வேண்டி நிறைவு செய்யலாம். வணக்கம்.